பசுமை நிறைந்த அழகான காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் அம்மா கரடியும் குட்டிக் கரடியும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அந்த குட்டி கரடி எப்பொழுதும் சுட்டித்தனம் செய்து கொண்டிருக்கும். ஒரு நாள் அம்மா கரடி குட்டி கரடியிடம், நான் சிறிது நேரம் தூங்கப் போகிறேன், எனது அருகிலேயே விளையாடிக் கொண்டிரு, வேறு எங்கும் செல்லக்கூடாது என்று கூறியது. சிறிது நேரம் கழித்து அம்மா கரடி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது குட்டி கரடி விளையாடிக் கொண்டே அம்மா கரடியை விட்டு காட்டிற்குள் வெகு தூரம் சென்றுவிட்டது. பிறகு அம்மா கரடியை காணாமல் குட்டி கரடி அழ ஆரம்பித்து விட்டது. அந்த நேரம் பார்த்து ஒரு புலி உணவு ஏதும் கிடைக்காமல் மிகுந்த பசியோடு அங்கு வந்தது. அங்கு அமர்ந்திருந்த குட்டி கரடியை பார்த்ததும், அப்பாடா, இன்று நமக்கு உணவு கிடைத்து விட்டது என்று நினைத்து குட்டி கரடியை தின்பதற்காக அதன் அருகில் வந்தது. அழுது கொண்டிருந்த குட்டி கரடியை பார்த்ததும் புலிக்கு மனம் மாறியது. குட்டி கரடியை பார்த்து, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த குட்டி கரடி, நான் என் அம்மா பேச்சைக் கேட்காமல் விளையாடிக் கொண்டே காட்டிற்குள் தொலைந்து விட்டேன். என் அம்மாவிடம் திரும்பி செல்வதற்கு எனக்கு வழி தெரியவில்லை என்று அழுது கொண்டே கூறியது. அதைக் கேட்டு புலியின் மனது இளகியது. சரி, அழாதே, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். என்னுடன் வா, நான் உன்னை உன் அம்மாவிடம் கூட்டி செல்கிறேன் என்று புலி கூறியது. பிறகு அந்த குட்டிக்கரடியும் புலியும் அம்மா கரடியை தேடி நடக்க ஆரம்பித்தனர். அதே நேரத்தில் அம்மா கரடியும் தூங்கி எழுந்து பார்த்தவுடன் அருகில் குட்டிக்கரடியை காணாமல் மிகவும் பயந்து சுற்றிலும் தேடிக் கொண்டிருந்தது. சிறிது தூரத்தில் குட்டிக்கரடி புலியுடன் நடந்து வருவதைப் பார்த்த அம்மா கரடி மிகவும் அதிர்ச்சியடைந்தது. உடனே ஓடிச் சென்று குட்டிக்கரடியை அணைத்துக் கொண்டது. பிறகு குட்டிக்கரடியிடம், அம்மா கரடி, எங்கே சென்றாய்? உன்னை காணாமல் நான் மிகவும் பயந்து விட்டேன் என்று கூறியது. அதற்கு அந்த குட்டிக்கரடி, அம்மா, நான் உங்கள் பேச்சை கேட்காமல் விளையாடிக் கொண்டே ரொம்ப தூரம் காட்டிற்குள் சென்று விட்டேன். திரும்பி வர வழி தெரியாமல் அழுது கொண்டிருந்தபோது இந்த புலி மாமாதான் என்னை உங்களிடம் கூட்டி வந்தார் என்று கூறியது. அதற்கு அம்மா கரடி புலியை பார்த்து, என் குழந்தையை காப்பாற்றி என்னிடம் கூட்டி வந்ததற்கு மிகவும் நன்றி என்று கூறி, உங்களை பார்த்தால் மிகவும் பசியோடு இருப்பது போல் தெரிகிறது. என்னிடம் கொஞ்சம் பழங்கள் உள்ளது, சாப்பிடுங்கள் என்று கூறி புலிக்கு அம்மா கரடி கொடுத்தது. அப்பழங்களை வாங்கி புலி சாப்பிட்டு அம்மா கரடிக்கு நன்றி சொல்லிவிட்டு சென்று விட்டது.